எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கம் என்ற எங்களுடைய அமைப்பு மத்திய அரசால் அங்கீகாரம் செய்யப்பட்ட ஒரே அமைப்பு. கடந்த முப்பது ஆண்டுகளாக ஹஜ் யாத்ரீகர்களின் சேவைகளில் நாங்கள் பணியாற்றி வருகின்றோம். இந்த சங்கத்தினுடைய தலைவர் ஹாஜி முகமது ரஃபீக் அவர்கள், சங்கத்தினுடைய செயலாளர் ஹாஜி முகமது சலீம் அவர்கள். நாங்கள் ஒரு முக்கியமான செய்தியை மக்களுக்கு சொல்ல விரும்புகின்றோம். எங்களுடைய சங்கத்தின் செயலாளர் சலீம் அவர்கள் துவங்கி வைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தமிழ்நாடு ஹாஜிகளுக்கு விமான நிலையம் அருகில் ஹஜ் இல்லம் துவங்கிய நமது மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாடு ஏ ஹஜ் ஏற்பாளர் சங்கத்தில் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மற்ற விஷயங்கள் நம்மளுடைய தலைவர்.
தொடர்ந்து இவ்வாண்டு ஹஜ்ஜி சம்பந்தமான ஹஜ் யாத்திரை செல்ல இருக்கக்கூடிய மக்களுக்காக ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல விரும்புகிறோம். ஏனென்றால் இதுவரை ஹஜ் வரலாற்றிலே எப்படிப்பட்ட நடைமுறை நடக்கும் என்றால், ஒவ்வொரு ஆண்டும் மே அல்லது ஜூன் மாதம் ஹஜ் யாத்திரைக்காக செல்லக்கூடிய பயணிகள் புறப்படுவார்கள். நாங்கள் அவர்களை ஒருங்கிணைத்து அழைத்து செல்வோம். அப்படி புறப்படுவதற்கு மே ஜூன் மாதங்களில் புறப்படுவதற்கு பத்து நாட்கள் முன்பு வரை விண்ணப்பிப்பார்கள். அரசு எங்களுக்கு வழங்கிய கோட்டா எங்களிடம் இருக்கும். அந்த விண்ணப்பத்தின் பேரில் நாங்கள் விண்ணப்பத்தை பதிவு செய்து அவர்களை அழைத்து செல்வோம். இதுதான் காலாண்டு காலம் கான் ஆண்டாண்டு காலமாக நடந்து வந்த நடைமுறை. இந்த நடைமுறைக்கு இல்லா நடைமுறைக்கு அப்பாற்பட்டு இந்த ஆண்டு வரலாற்றில் முதல் முறையாக மத்திய அரசு ஒரு அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அதாவது ஹஜ் காலத்திற்கு சுமார் ஐந்து மாதங்களுக்கு முன்பே, ஹஜ் காலம் என்பது மே ஜூன்ல, அதற்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பே, அதாவது வரக்கூடிய ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் இவ்வாண்டு ஹஜ் செய்யக்கூடிய அத்தனை யாத்ரீகர்களும் பதிவு செய்து முடித்து விட வேண்டும். ஜனவரி பதினைந்திற்கு அப்புறம் பதிவு செய்பவர்கள் ஹஜ் செய்ய முடியாது, அவர்கள் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ஒரு அதிரடி உத்தரவை வரலாற்றில் முதல் முறையாக, இதுவரை இல்லாத ஒரு நடைமுறையாக முதன் முதலாக மத்திய அரசு அறிவிக்கிறார்கள். ஆனால் இதை பற்றி பொதுமக்களுக்கு இந்த விஷயம் தெரியாததினால் பொதுமக்கள் கவனக்குறைவாக இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் பொதுமக்களிடத்தில் கேட்டுக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான அழுத்தமான செய்தி என்னவென்றால், வரக்கூடிய ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் தயவு செய்து தங்களுடைய விண்ணப்பங்களை பதிவு செய்து முடித்துவிட வேண்டும். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி பதினைந்துக்கு பிறகு வரும் எந்த விண்ணப்பமும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதனால் தயவு செய்து இவ்வாண்டு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய யாத்ரீகர்கள் ஏமாற்றத்தை தவிர்க்க, அவர்கள் ஏமாந்து விடாமல் கவனமாக இருந்து ஜனவரி பதினைந்துக்குள் தங்களுடைய ஹஜ் பதிவை முடித்துவிட வேண்டும் என்பது எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நாங்கள் வைக்கக்கூடிய விழிப்புணர்வு கோரிக்கையாகும். இதுவரைக்கும் இதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் மே மாதம் ஜூன் மாதம் புறப்படுவோம். புறப்படுவது பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கூட வந்து புக் பண்ணுவாங்க. கடைசி நேரத்தை புக் பண்ணுவாங்க. நாங்கள் புக் பண்ணுவோம், அப் அப்ளிகேஷன் கொடுப்போம், விண்ணப்பம் வாங்குவோம், நாங்கள் அழைச்சிட்டு போயிடுவோம். இந்த ஆண்டு தான் வரலாற்றிலேயே முதல் முறையாக ஜனவரி பதினஞ்சுன்னு நியமிச்சிருக்கிறாங்க.
அந்த
போன வருஷம்
ஒரு நிமிஷம். அந்த பழைய நடைமுறை இருக்கு இல்லையா, பழைய நடைமுறையில் வந்துட்டு ஹஜ்ஜுக்கு புறப்படுகிற கடைசி தேதி அனௌன்ஸ் பண்ணுவாங்க சவுதி கவர்மெண்ட்டு. அதுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் நாங்கள் வந்து புக்கிங் செய்யலாம். இப்போது சவுதி அரசாங்கமே இந்த கட்டளையை போட்டிருக்காங்க. பல லட்சம் ஆட்கள் வர்றனால ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. இனி வருங்காலங்கள்லையும் இந்த டைம் ஃப்ரேம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா போன வருஷத்துடைய அனுபவம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். இந்தியாவிலேருந்து ப்ரைவேட்டில் போகிறவங்களுடைய நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோட்டா வந்து கம்மி பண்ணிட்டாங்க. காரணம் என்னென்னா, போன வருஷம் இந்த டைம் ஃப்ரேம் வந்து சவுதி கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணது சில நாடுகள் வந்து ஃபாலோ பண்ணலை. அதனால் பதிமூணு நாடுகளுக்கு வந்து கோட்டா குறைச்சிட்டனால இந்தியாவிலேருந்து கடந்த வருடம் ப்ரைவேட் மூலம் பத்தாயிரம் பேர் மட்டும் தான் போக முடிஞ்சுது. அதே தவறு இந்த வருஷம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்முடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அல்ஹம்துலில்லாஹ் சீக்கிரமாகவே இதை முடிச்சிருங்க, அப்போ வந்து இந்த பிரச்சனை இருக்காது. சவுதி எங்களுக்கு கொடுத்துருக்க டெட்லைன் வந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதிக்குள்ளே நாங்கள் எல்லா அக்ரிமெண்ட்டு எல்லாமே சைன் பண்ணிடுறோம், கான்ட்ராக்டெல்லாம் முடிச்சிடறோம்னு சொல்லியிருக்காங்க. சவுதி கவர்மெண்ட்டு சொன்ன டேட்லேருந்து பதினஞ்சு நாள் முன்னாடியே புக்கிங் க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்லியிருக்காரு. அமைச்சர் வந்து கிரண் ரிஜிஜு வந்து எக்ஸ் பதிவில் கூட அந்த பதிவு போட்டிருக்காரு. இந்த விஷயத்தை வந்து பதிவு போட்டுட்டு ஹாஜிகள் எல்லாரும் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு செய்யக்கூடியவர்கள் எல்லாரும் முன்கூட்டியே செஞ்சிடுங்கன்னு சொல்லி அமைச்சர் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டி அஃபேர்ஸ்லேருந்து நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் காப்பி இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் இன்ஷால்லா.
அப்புறம் இன்னொரு முக்கிய அரசாங்கம் கொடுத்த அந்த டைம் லைனை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாதனால தான் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோட்டா நம்மகிட்ட போயிடுச்சு, இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்ட கோட்டா. இனி வரக்கூடிய ஆண்டுகளில் முஸ்லீம் மக்கள் கேர்லெஸ்ஸாக இருந்தால் இந்தியாவுக்கு வழங்கக்கூடிய கோட்டா அது நம்ம இழக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இழக்காமல் நம்ம அந்த கோட்டாவை பூர்த்தி செய்து எல்லாரும் ஹஜ்ஜுக்கு போகணும்னு சொன்னால் தயவு செய்து சவுதி அரசாங்கத்தின் மூலமாக, இந்திய அரசாங்கத்தின் மூலமாக சவுதி அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த இறுதி இறுதி நாளை
Deadline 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 deadline.
டெட்லைனை ஞாபகம் வச்சு அதற்குள் பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், தமிழக அரசு ஹஜ்ஜி இல்லம் கட்டுறதுக்கு நங்கநல்லூரில் அடிக்கல் நாட்டு விழா செய்திருக்காங்க. அந்த கட்டடம் முழுமையாக முடிஞ்சதற்கு பிறகு இந்திய அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம் பெற்ற எங்களுடைய அசோசியேஷனுக்கு அதை வந்து மேற்பார்வை செய்வதற்காகவோ நிர்வாகம் செய்வதற்கு அனுமதி வழங்குமாறு இந்த சார்பாக கேட்டுக்கொள்ளும், அசோசியேஷன் சார்பாக கேட்டுக்கொள்ளும்.
நிர்வாகம் நிர்வாகம் செய்வதற்கு. Yeah.